எல்லா புகழும் இறைவனுக்கே. மணமக்கள் சொந்த பாடல். வாழ வேண்டும் வாழ வேண்டும் பல்லாண்டு, வாழ வேண்டும் வாழ வேண்டும் பல்லாண்டு, மக்கள் வாழ்த்தட்டுமே மணமக்கள் நூறாண்டு, மக்கள் வாழ்த்தட்டுமே மணமக்கள் நூறாண்டு. சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்பட்ட திருமணம், சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்பட்ட திருமணம், இறைவனே நேரில் வந்து வாழ்த்தும் திருமணம், இறைவனே நேரில் வந்து வாழ்த்தும் திருமணம். வாழ வேண்டும் வாழ வேண்டும் பல்லாண்டு, மக்கள் வாழ்த்தட்டுமே மணமக்கள் நூறாண்டு. வான் உயர்ந்து வற்புயர்ந்து குடி உயரணும், வான் உயர்ந்து வற்புயர்ந்து குடி உயரணும், வருங்காலம் மணமக்கள் வாழ்வு உயரணும், வருங்காலம் மணமக்கள் வாழ்வு உயரணும். மங்களமாய் வாழ வேண்டும் மணமக்கள், மஞ்சள் குங்குமம் போல் வளரட்டும் மணமக்கள். மங்களமாய் வாழ வேண்டும் மணமக்கள், மஞ்சள் குங்குமம் போல் வளரட்டும் மணமக்கள். வாழ வேண்டும் வாழ வேண்டும் பல்லாண்டு, மக்கள் வாழ்த்தட்டுமே மணமக்கள் நூறாண்டு. சீக்கிரமாய் மழலை செல்வ குரல் கேட்க வேண்டும், சீரோடும் சிறப்போடும் இறைவன் வாழ்த்து பெற வேண்டும். சீக்கிரமாய் மழலை செல்வ குரல் கேட்க வேண்டும், சீரோடும் சிறப்போடும் இறைவன் வாழ்த்து பெற வேண்டும். மங்களம் பெருகட்டுமே மணமக்கள் வாழ்வில், மங்களமே பெருகட்டும் மணமக்கள் வாழ்வில். மழலை மழலை செல்வங்கள் வாழட்டுமே மணமக்கள் வாழ்வில், மழலை செல்வங்கள் வாழட்டுமே மணமக்கள் வாழ்வில். வாழ வேண்டும் வாழ வேண்டும் பல்லாண்டு, மக்கள் வாழ்த்தட்டுமே மணமக்கள் நூறாண்டு. பாடல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.